தரமான சுவையான வீட்டு சமையல் இனி உங்கள் வீடுகளில். Vidya's home kitchen, Anna Nagar, Chennai. Contact 9840639648.
Sir, இப்போ நீங்கள் கணிக்கக்கூடியது வந்து தமிழில் இருக்கக்கூடிய பெயர்களா இல்லை ஆங்கில பெயர்கள், எந்த மொழினாலும் கணிப்பீங்களா? மேக்ஸிமம் எந்த மொழியில் நீங்கள் வந்து பெயர் கணிப்பு பண்ணுவீங்க?
உலகத்தில் பல மொழிகள் இருக்குது.
ம்.
நம்ம தமிழ் மொழி சிறந்த மொழி. நாம் என்ன பண்ணோம், பொது மொழி எது? ஆங்கிலம். ஒரு பெயருக்கு ஆங்கில எழுத்தில் நாம் வந்துட்டு ப்ரெடிக்ட் பண்ணிட முடியும்.
நிறுவனம்
அந்த ஜோதி வடிவமாக இருக்கிற மூன்றாவது அறிவில் இருந்து தான் ஜோதிடம்னு சொல்லிட்டு, எங்கே ஜோதிடம் அறிவு எங்கே இருக்கோ அங்கே தான் ஜோதிடம். அந்த மிட் பிரெயின் வந்துட்டு யார் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து மெடிடேஷனில் கொண்டு வந்துட்டு ஆக்டிவேட் பண்ணுறாங்களோ அந்த மூன்றாவது பீனியல் கிளாண்ட் ஓப்பன் ஆகி, நீங்கள் அண்ணா நகர் போகிறீங்களா சக்ஸஸ்ஃபுல், 1 5 ட்ரையாங்கிள் சக்ஸஸ், 1 4 1 4 7 10 கேந்திரம் சக்ஸஸ்.
டியூன் பண்ணுறேன். சார், இப்போ பிறந்த குழந்தைக்கு இப்போ நேம் வைக்கணும் அப்படின்னா இமீடியட்டாக நீங்கள் வந்து கணிச்சு சொல்ல முடியுமா?
குழந்தைங்களுக்கு பேர் வைக்கிறது ரொம்ப முக்கியம்.
ஓகே. இப்போ நீங்கள் வெற்றி சொல்லும்போது, இப்போ வெற்றினா இப்போ எல்லா இடத்துலையுமே தமிழக வெற்றி கழகம் தான்.
அது
ஸோ இந்த பேருக்கு தமிழக வெற்றி கழகம் டிவிகே வந்து சக்ஸஸ் ஆகுமா அப்படிங்கிறத உங்களால் உடனே ப்ரெடிக்ட் பண்ணி சொல்ல முடியுமா இப்போ?
கண்டிப்பாக அந்த டிவிகேன்றதை கொஞ்சம் வேறு எதுனா ஆட் பண்ணாக்கா.
Temple Xpress நேயர்களுக்கு வணக்கம். ஜோதிடம் சம்மந்தமாக தொடர்ந்து நிறைய விஷயங்கள் நம்ம சேனலில் பேசிகிட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம கூட ஜோதிடர் கோகுல கண்ணன் சார் இருக்காங்க. அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம் சார்.
Temple Xpress நேயர்களுக்கு வணக்கம்.
சார், இப்போ நீங்கள் கணிக்கக்கூடியது வந்து தமிழில் இருக்கக்கூடிய பெயர்களா இல்லை ஆங்கில பெயர்கள், எந்த மொழினாலும் கணிப்பீங்களா? மேக்ஸிமம் எந்த மொழியில் நீங்கள் வந்து பெயர் கணிப்பு பண்ணுவீங்க?
உலகத்தில் பல மொழிகள் இருக்குது.
ம்.
நம்ம தமிழ் மொழி சிறந்த மொழி. ஹிந்தி இருக்குது, மலையாளம் இருக்குது, உருது இருக்குது. இதில் எல்லாம் உலகத்தில் பொது மொழி வந்து ஆங்கிலம் இருக்குது.
ஓகே. ம்.
இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு வார்த்தைக்கும் தமிழில் எடுத்தோம்னாக்கா அதனுடைய பொருள் மாறிடும். தெலுங்குல எடுத்திங்கன்னா மாறிடும், மலையாளத்தில் எடுத்திங்கன்னா மாறிடும். நாம் என்ன பண்ணோம், பொது மொழி எது? ஆங்கிலம். அந்த ஆங்கில எழுத்துக்களை நாம் ஒரு பெயருக்கு ஆங்கில எழுத்தில் நாம் வந்துட்டு ப்ரெடிக்ட் பண்ணிட முடியும்.
நிறுவனம். சார், இப்போ நீங்கள் எண்ணும் எழுத்தும் சொல்லும்போது இன்னும் வந்து நம்ம அதை பேசும்போது ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ கருப்பட்டி அப்படின்னா அதோட ஒலி வந்து எந்த மொழியில் கூப்பிட்டாலுமே கருப்பட்டி அப்படிங்கிறது தான் வருது. ஸோ இதில் ஒலி வந்து ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு பெரிய ஒரு ரோல் வந்து ப்ளே பண்ணுதா?
கண்டிப்பாக இருக்குது. இப்போ வந்துட்டு தமிழில் வந்துட்டு கருப்பட்டின்னு நம்ம வச்சுட்டு இருக்கோம்.
ம்.
இப்போ வந்து ஆங்கிலத்தில் வந்துட்டு கருப்பட்டின்னு சொல்லி சொன்னால் அதனுடைய இடங்கள் மாறிடும். தமிழில் நம்ம அந்த பெயருக்கு வந்துட்டால் அதனுடைய இடங்கள் மாறிடும். ட்ரையாங்கிளாகவும் வரலாம், ஸ்கொயராகவும் வரலாம்.
ம்.
அதனால் உச்சரிப்புங்கிறது நாம் பொது மொழியில் ஆங்கிலத்திலேயே நம்ம இது பண்ணலாம். இல்லை நீங்கள் தமிழில் தான் வைக்கணுன்னாக்கா அதனுடைய அர்த்தங்கள் வேறு மாறிடும். அந்த பாஷைகள் மாற மாற, உச்சரிப்பு மாற மாற, ஒலி ஒலி இருக்கணும்.
ம்.
ஜோதிடம்ங்கிறது என்ன? ஜோதி உள்ள இடம் ஜோதிடம். ஜோதிடம் நம்ம எண்ணும் எழுத்தும் ரெண்டு கண்ணு.
ஜோதிடம்ங்கிறது ஜோதி எங்கே இருக்குது? மூன்றாவது கண். அந்த மூன்றாவது கண்ணு தான் நம்ம வந்து வள்ளலாரில் இருந்து திருவண்ணாமலை தத்துவமே ஜோதி ஸ்வரூபந்தான். அதுவே தான் ஒளி. ஒளி ஒளினா என்ன? சப்தம், வெளிச்சம், எல்லாமே அந்த ஜோதி வடிவமானது தான். இறைவனை நாம் ஜோதி வடிவமாக காண்றோம்னாக்கா அந்த மூணாவது கண், அந்த மூணாவது கண்ணுக்கு தான் நம்ம வந்துட்டு இது பண்ணணும். அதுக்கு முக்கியமானது வந்துட்டு என்னென்னு கேட்டிங்கனாக்கா, அப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக வரணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் நமக்கு அதான் அந்த தியானம், மெடிடேஷன்லாம் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம்.
ம்.
அதில் நமக்கு ஒரு மனிதனுடைய உடலில் பேக் போனில் இருந்து தான் நம்மளுடைய ஜீன் நம்ம இது வந்து அங்கே தான் இருக்குது. மஜ்ஜை, அந்த மஜ்ஜையிலேருந்து இப்போ நம்ம அந்த சுவாசம் ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு சுவாசத்துக்கும் நாம் என்ன திங்க் பண்ணுறோங்கிறது அந்த சுவாசத்தின் முடியில் நமக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக வர முடியும். அந்த ஜோதி வடிவமாக இருக்கிற மூன்றாவது அறிவில் இருந்து தான் ஜோதிடம்னு சொல்லிட்டு, எங்கே ஜோதிடம் அறிவு எங்கே இருக்கோ அங்கே தான் ஜோதிடம். ஒன்றே கடவுள், உணர்வே பிரம்மம், அறிவே சத்குரு, சத்குருவே கடவுள்னு தாம்பரம் சச்சிதானந்த சுவாமிகள் சொல்லியிருக்கார். அறிவு எங்கே பிரகாசிக்குதோ அங்கே தான் வந்துட்டு தெய்வத்தினுடைய காட்சி நமக்கு கிடைக்கும்.
ம்.
இப்போ வந்து லெஃப்ட் பிரெயின், ரைட் பிரெயின் இதெல்லாம் வந்துட்டு நம்ம வாழ்க்கையினுடைய செயல்களை செய்யக்கூடியது.
கண்டிப்பா.
படிப்புக்கு ஒரு அறிவு, நினைவுக்கு ஒரு அறிவுன்றது. ஆனால் மிட் பிரெயின் இருக்குது பாருங்கள். மிட் பிரெயினை வந்துட்டு யோகிகள் வந்துட்டு அந்த மிட் பிரெயினை சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துட்டு அவங்க வந்துட்டு மெடிடேஷனில் கொண்டு வர முடியும்.
டியூன் பண்ணுவாங்க.
அந்த மிட் பிரெயினை வந்துட்டு யார் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து மெடிடேஷனில் கொண்டு வந்துட்டு ஆக்டிவேட் பண்ணுறாங்களோ அந்த மூன்றாவது பீனியல் கிளாண்ட் ஓப்பன் ஆகி அவங்களுக்கு வந்துட்டு எல்லாமே சித்தி கிடைக்கும்.
டியூன் பண்ணுறாங்க. Super sir.
எல்லாம் அதாவது இப்போ நம்ம வர வார்த்தைகள் எல்லாம் வந்துட்டு நமக்கு எடுத்து எங்கேருந்து வருதுன்னு கேட்டிங்கன்னா அந்த பீனியல் கிளாண்ட் இருந்தால் வரும்.
ம்.
ஸோ நம்ம ப்ரிடிக்ட் பண்ணுறோம் அப்படின்னாக்கா நம்ம ஏதோ சொல்கிறோம்லாம் நினைக்காதீங்க, அங்கேருந்து தான் நமக்கு அறிவு வருது. அதனால் சுவாச பயிற்சி ரொம்ப முக்கியம், மெடிடேஷன் ரொம்ப முக்கியம். அந்த மூன்றாவது கண் அறிவு தான் சிறந்த அறிவு. அங்கேருந்து தான் ஜோதிடமே உருவாகுது.
Super sir. இப்போ ஒருத்தவங்க வந்து அவங்களோட கம்பெனிக்கு பெயர் வைக்கிறாங்க அப்படின்னா அவங்களோட ஜாதகம் எல்லாமே பார்த்து தான் வைப்பாங்க இல்லையா சார்? அதை நீங்கள் வந்து கால்குலேட் பண்ணி தானே சொல்லுவீங்க. ஸோ அதுக்கு நீங்கள் எவ்வளோ நாள் எடுத்துப்பீங்க?
ரொம்ப நாளே தேவையில்லை. இப்போ நீங்கள் வந்துட்டு ஒரு ஜோதிடர்கிட்ட நீங்கள் வந்து date of birth, time of birth, place of birth கொடுக்குறீங்க.
ம்.
அவங்க என்ன பண்ணுவாங்க, மேனுவலாக வந்துட்டு சார்ட்டு ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. எவ்வளோ நேரம் ஆகும் மேனுவலாக ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு?
ஒரு ஒரு 1 hour.
எவ்வளோ நேரம் ஆகும்? KP system எல்லாம் கேபி எல்லாம் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு 2 hours 3 hours ஆகும்.
ம்.
மேனுவலாக வந்துட்டு ட்ரெடிஷ்னல் ஜாதகமெல்லாம் நீங்கள் போடுறதுக்கு அட்லீஸ்ட் ஒரு 20 மினிட்ஸ் ஆகுது ஆகும்.
ம்.
இப்போ சிஸ்டம் வந்தாச்சு. சிஸ்டமில் என்ன பண்ணுறோம், அந்த சிஸ்டம்லேயும் ஃபீட் பண்ணி கொண்டு வரதுக்கு அட்லீஸ்ட் 5 to 10 minutes ஆகும். ஆனால் நம்ம ப்ரெடிக்ஷன் என்னன்னு கேட்டிங்கன்னா, சன நேரத்தில் சொடுக்கு போடுற நேரத்தில் நம்ம ப்ரெடிக்ட் பண்ண முடியும்.
ஓ.
ஃபுல் டீட்டெயிலாக நம்ம பார்க்கணுன்னாக்கா ஒரு 5 to 10 minutes immediate result.
O.
Sir நான் போகிறேன், சக்ஸஸ் ஆகுமா? பேருங்க எங்கே போகிறீங்க? அப்போ நான் அண்ணா நகர் போகிறேன். அண்ணா நகர் என்ன, அது என்னுடைய வேல்யூ என்ன அப்படின்னு.
ஓஹோ.
அண்ணா நகருடைய வேல்யூ என்ன? மேஷம், சிம்மம், அப்போது 1 5 போகிற காரியம் சக்ஸஸ் ஆகும்.
ஓ! இம்மீடியட்டா சொல்லுவீங்க.
1 5 இமீடியட் ரிசல்ட்டு. நீங்கள் அண்ணா நகர் போகிறீங்களா, சக்ஸஸ்ஃபுல். 1 5 ட்ரையாங்கிள் சக்ஸஸ். 1 4 1 4 7 10 கேந்திரம் சக்ஸஸ். 3 6 8 12 வந்துனாக்கா கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் நேரம் தவிர்த்து நீங்கள் வேறு இடத்துக்கு போயிட்டு அங்கே போங்க அப்படின்னு சொல்லலாம். அப்போ அது சக்ஸஸை கொடுக்கும்.
ஓ! இப்போ ஒரு கம்பெனிக்கு பேர் வைக்கிறது கூட இதே ப்ராசஸ் தான். இம்மீடியட்டா சொல்லிடுவீங்க. சஜெஸ்ட் பண்றது.
கண்டிப்பாக நீங்கள் எந்த கொஸ்டின் எதை பற்றி கேட்டாலும் சில நேரத்தில் உங்களுக்கு ஆன்சர் வந்துடும்.
அதனால தான் இவ்ளோ ஜோதிட முறைகள் இருந்தும், அவ்ளோ குருக்கள் இருந்தும் நீங்க வந்து இத ஃபாலோ பண்றது.
இதுக்கு முக்கியமாக எனக்கு வந்துட்டு எங்கேருந்து இந்த இது கிடைச்சிது, வழி கிடைச்சது.
ம்.
வழி கிடைச்சதுன்றதை விட நெல்லைக்கு வசந்தன் சார் அவர் தான் இதுக்கு வந்துட்டு மிகப்பெரிய ஞானி. நீங்கள் என்கேவி சிஸ்டம் படிக்கிறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எனக்கு அங்கேருந்து தான் இது என்னுடைய இது கிடைச்சிது.
ம்.
தங்கப்பாட்டி சார் என்னை இன்னும் பூஸ்டப் பண்ணி என்னை வெளியே கொண்டு வந்துட்டார்.
சரி, இப்ப பிறந்த குழந்தைக்கு இப்ப நேம் வைக்கணும் அப்படின்னா, இம்மீடியட்டா நீங்க வந்து கணிச்சு சொல்ல முடியுமா?
குழந்தைங்களுக்கு பேர் வைக்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ நமக்கு ஆல்ரெடி பேர் வச்சுட்டாங்க, நம்ம வளர்ந்துட்டோம். குழந்தைங்களுக்கு சரியான பெயர் வச்சோம்னா ஆரம்பத்திலேயே அவங்கள சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு வர முடியும். அது வந்து அந்த எப்படி வைக்கணும்னு கேட்டிங்கன்னா, அவங்க தந்தை பெயர், தாயார் பெயர், அவங்க ரெண்டு பேரும் என்ன கனெக்டிவிட்டியில் இருக்காங்க, அவங்க சக்ஸஸ்ஃபுல் லைஃப்பில் இருக்காங்களா, இல்லை வந்துட்டு அந்த 3 6 8 12ங்கிறதுல ஒரு பிரிவினை அப்படியெல்லாம் இருப்பாங்க பேரண்ட்ஸு, அப்படி இருக்காங்களா அப்படிங்கிறது அந்த பெயர் உச்சரிப்பு ரொம்ப முக்கியம்.
ம். ம். ம்.
அப்படிக்கு அந்த குழந்தைக்கும் அதுக்கும் டேலி ஆகுதான்னு பார்த்து பெயரை மாற்றி வச்சோம்னாக்கா ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த பேசிக்கில் இருந்தால் குழந்தை நல்லா வரும்.
ஓகே. இப்போ எனக்கு இன்னொரு டவுட் இருக்கு சார். இப்போ வந்து மாற்றுத்திறனாளி குழந்தையோ, இல்ல கொஞ்சம் மனநல பாதிக்கப்பட்ட குழந்தையோ, ஏதோ ஒரு பேர் வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் நீங்க பெயர் மாற்றம் பண்ணும்போது, அவங்களோட பிஹேவியர்லயும், அவங்களோட ஹெல்த்லயும் அந்த மாதிரி இம்ப்ரூவ்மென்ட் இருக்குமா?
மாற்றுத்திறனாளிங்கிறது கர்மா பேஸ்டு. அது வந்து நமக்கு கர்மா பேஸ்டு இல்லை. அப்படி அந்த குழந்தை பிறந்திருக்கும் போது அது வந்து இந்த பெயர் மாற்றி சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு வர முடியும். ஆனால் நம்ம கொண்டு வர பெயரை அவங்க உச்சரிப்பாங்களாங்கிறத பார்க்கணும். இந்த பெயரை உச்சரிக்க உச்சரிக்க தான் அது சக்ஸஸ்ஃபுல்லாக வரும். எதையுமே பண்ண முடியும், உச்சரிப்பு தான் முக்கியம்.
ஓகே.
உச்சரிப்பு தான் வெற்றி.
ஓகே. அதே மாதிரி
இப்போ வந்து இந்த எம்ஜிஆர் மூவியெல்லாம் பாருங்கள், ரொம்ப ஆக்டிவாக இருப்பார், சிரிச்சுக்கிட்டே இருப்பார். ஒன்று, அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு எம்ஜிஆர் மூவியில். ரெண்டாவது வந்துட்டு தாய் பாசம், தங்கை பாசம், இதையெல்லாம் வந்துட்டு இவருடைய படத்தில் நிறைய இருக்கும். வெற்றின்ற வார்த்தைகள் நிறைய இருக்கும், பாடலில் வெற்றி இருக்கும். அதுதான் அந்த வெற்றின்னு சொல்லும்போது அப்போ ஆடியன்ஸுக்கு என்ன ஆகும், அங்கே ஒரு அந்த எனர்ஜி பூஸ்டப் ஆகும்.
ஓகே.
பாருங்க, நம்ம பிளட்டில் வந்துட்டு ஆக்சிஜன் இது இருக்குது. நம்ம ஒவ்வொரு பிளட்டு ரத்த துளிகளில் வந்துட்டு ஆக்சிஜன் பால்ஸ் இருக்குது. அது என்னங்கன்னா, நம்ம என்ன ஒலி நம்ம வாங்குகிறோமோ அந்த ஆக்சிஜன் பால்ஸ் வந்து ஆக்டிவேட் ஆகும். அதுக்கு தான் நம்ம கோவிலுக்கு போகிறது. நம்ம கோவிலுக்கு ஏன் போகிறோம்னு கேட்டிங்கனாக்கா, நம்ம வந்துட்டு கர்மா, அந்த ஆக்சிஜன் பால்ஸ் எல்லாம் கர்மா நம்ம பிளட்டில் இருக்குது.
Okay sir. ம்.
நம்ம அதை வாங்கி வந்திருக்கோம். என்ன வரம் வாங்கி வந்திருக்கோமோ அதுதானே வாழ்க்கை.
ம்.
அப்போது நல்ல வைப்ரேஷன் உள்ள கோவிலுக்கெல்லாம் நம்ம போனோம்னா நம்ம கர்மாக்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக கரைஞ்சிடும்.
இப்போ நீங்கள் வெற்றின்னு சொல்லும்போது இப்போ எல்லா இடத்துலையுமே வெற்றி வெற்றினா தமிழக வெற்றி கழகம் தான் டிவிகே. ஸோ டிவிகே வந்து இந்த வரக்கூடிய எலெக்ஷனில் வெற்றி பெறுமா அப்படிங்கிறத நீங்கள் உடனே எங்களுக்காக கணிச்சு சொல்ல முடியுமா?
கண்டிப்பாக சொல்ல முடியும்.
ஆ.
வெற்றிங்கிற வார்த்தை வந்துட்டு ரிஷபத்தில் வரும். ரெண்டு எழுத்தும், முதல் எழுத்தோ கடைசி எழுத்தோ எல்லாமே வந்துட்டு ரிஷபத்தில் வந்துடும். ரிஷபத்தில் வரும்போது அங்கே சுக்கிரன் இல்லையா, அதனால தான் வந்துட்டு சுக்கிரன் வந்து கலைத்துறையில் உயர்ந்த நிலைக்கு போக முடியும்.
ம்.
ஸோ அந்த வெற்றிங்கிறது வந்துட்டு ரிஷபத்துக்கு வந்துடும். ரிஷபத்திலேயே எல்லா எழுத்துக்களும் அடங்கி போச்சு. அதனால் ஒரு இடத்துல உருவாக்கி அங்கேயே முடியுது அப்படின்னாக்கா அது சக்ஸஸ்ஃபுல்லான நேம். அது வெற்றினாலே சக்ஸஸ், ஓகேங்களா? இப்போ வந்துட்டு நீங்கள் தளபதி விஜய்ன்னு சொல்லி கேட்டீங்க. விஜயினுடைய பேர் வந்துட்டு ரிஷபமும் மகரமும் வருது.
ஜோசப் விஜய். ம்.
அப்போ ரிஷபம் மகரம்னு வந்துனாக்கா 1 7 8 9 பூர்வ புண்ணியம் சக்ஸஸ்.
ஓ.
அந்த விஜய்ன்ற பேர் வந்து யாருக்கு வந்தாலும், இப்போ விஜயகாந்த் எடுத்துக்கோங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக தானே இருந்தார். விஜய்ன்ற பேர் சக்ஸஸ்ஃபுல் கொடுக்கும், பூர்வ புண்ணியம் நல்லா ஒர்க் அவுட் ஆகும். அதே மாதிரி டிவிகேன்னு சொல்லி கேட்டிங்க. டிவிகே அப்படிங்கிறது எங்கே வரும்னு கேட்டிங்கனாக்கா, டி வந்து கடகத்தில் வருது, வி வந்துட்டு ரிஷபத்தில் வருது, கே வந்துட்டு மகரத்தில் வருது. அந்த டிவிகே. அப்போ இந்த ட்ரையாங்கல் சக்ஸஸ்ஃபுல்லாக வரும்.
ம். ஓ, அப்போ 2026 எலெக்ஷன்.
ஆனால் கொஞ்சம் போராடி தான் வரும்.
ஆ. ஓ. ம்.
போராடி வரும். ஏன்னா ட்ரையாங்கிள் இல்லை, கொஞ்சம் கிராஸ் ட்ரையாங்கிள்,
ஓ, அப்போ வந்து தமிழக வெற்றி கழகம் வந்து ஆட்சியை பிடிக்கும்.
கொஞ்சம் நேரு, கொஞ்சம் கொஞ்சம் டைம் ஆகும்.
கொஞ்சம் டைம் ஆகும்னு சொல்கிறீங்க. ஓகே.
இப்போ அதே பெயர் வந்துட்டு ஸ்கொயரில் வந்ததுன்னு வச்சுக்கோங்க. 1 4 7 10 வந்துனாக்கா டவுட்டே இல்லை.
ஓகே சார். இப்போ நீங்கள் கொஞ்சம் ஏதாவது ஆல்டர் பண்ணி நீங்கள் சஜஸ்ட் பண்ண முடியுமா ஏதாவது பேர்?
கண்டிப்பாக அந்த டிவிகேன்றதை கொஞ்சம் வேறு எதனா ஆட் பண்ணாக்கா சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு வர முடியும்.
எந்த மாதிரி மாற்றலாம் சார்? ம்.
இப்போ ஸ்கொயரில் வரணுன்னாக்கா ஸ்ரீ எஸ் வரணும்.
ஓகே.
எஸ் ஏதாவது ஒரு எழுத்து அங்கே ஆட் பண்ண வேண்டியது இருக்கும்.
எங்கே எதை முன்னா இப்போ எதுலையாச்சும் எஸ் ஆட் பண்ணிக்கணும்.
எஸ் ஆட் பண்ணணும்.
ஓகே.
எஸ்ஸை வந்துட்டு கடைசி ஆட் பண்ணணும்.
ஓ, கடைசி.
அதை மாதிரி நேமெல்லாம் வந்துட்டு கொண்டு வரலாம்.
ஓகே. அப்படின்னா இப்போ உடனடியான ஒரு 2026லயே வந்து நம்ம ஆட்சியை பிடிக்கிற மாதிரி.
கண்டிப்பாக கண்டிப்பாக.